Hi, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு breakfast recipe தான் பார்க்க போகிறோம். என்னென்னா பூரிக்கு ஒரு மசாலா ஒன்று பண்ண போகிறோம். வெங்காயம் எதுவும் போடாமல் அருமையான ஒரு மசாலா தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு வச்சு தான். அதுக்கு தேவையானதெல்லாம் நான் பார்த்திங்கன்னா வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். கோயம்புத்தூரில் வந்து பயங்கர சில்லாக இருக்குது. என்னென்னா மழை பெய்யுது. காலையில் எந்திரிச்சதுமே மழையில் தான் வந்திருக்கிறேன். அந்த ஒரு வாரத்துலேயும் மழை பெஞ்சிட்ருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. காலையில் சரி இன்னைக்கு பூரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு இப்போ வந்து அதை தான் செய்ய போகிறேன். நம்ம வந்து ஒரு மூணு பேருக்கு தான் பூரி செய்ய போகிறோம். அதனால் கம்மியாக தான் எடுத்திருக்கேன் மாவு. அதெல்லாம் உங்களுக்கு சாதாரணமாக தெரிஞ்சிருக்கும், அதெல்லாம் தேவையே இல்லை. சரி எதுக்கும் ஒரு வார்த்தை காட்டுவோமே அப்படின்ட்டு தான். அதாவது சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் டைட்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கணும். பூரிக்குன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்ததுன்னா எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். ரொம்ப தண்ணியாக நம்ம சாஃப்டாக ரொம்ப ஊற வச்சிட்டோம் அப்படின்னா போட்டு எடுக்கிறப்போ நல்லா எண்ணெய் குடிச்சிரும். அதனால தண்ணி வந்து பார்த்து ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து கிரேவி வந்து தாளித்து விட்டுறலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம் தாளிக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ரெண்டு பல் பூண்டு இது மட்டும் தட்டிக்கலாம். அடுத்து ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை கலந்துருவோம் தண்ணி ஊற்றி. கூடவே மஞ்சத்தூளும் போட்டு கலந்துருவோம். தனியாக இதுக்கு போட்டுக்கிட்டு இது கூடவே போட்டு கலந்துருவோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை சேர்த்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்து தட்டுன இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். அடுத்து ஒரு தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துருவோம். நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். பூரிக்கு எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம்னா அது ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கும். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு விட்டோம்னா அது பாட்டு காஞ்சிட்ருக்கும். அவ்வளோதான், நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ உருளைக்கிழங்கு பிசைஞ்சு விட்ருவோம். மசாலா தண்ணி ஊற்றி கொதிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம நல்லா கொதிச்சு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். நான் வந்து சின்ன உருளைக்கிழங்கா இருந்ததுனால நாலு உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கு இருந்தாலும் நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பெருசாக இருந்தால் ஒரு ரெண்டு போட்டுக்கோங்க போதும். இது வந்து தாராளமாக நாலுலேருந்து அஞ்சு பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டு சும்மா லைட்டாக அந்த கிரேவி மாதிரி வரணும். ரொம்பையும் கெட்டி பக்குவத்துக்கு வரக்கூடாது. லைட்டாக கொதிச்சாலே போதும். ஏன்னா எல்லாமே வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால சும்மா லைட்டாக ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு இந்த பக்குவம் பாருங்கள் கரெக்டாக வந்துருச்சு. ரொம்ப கெட்டி பண்ணால் மசால் மாதிரி ஆயிரும். அதாவது நம்ம நார்மலாக செய்யும் பார்த்தீங்களா அந்த poori masala மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இது சப்பாத்தி கூட நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். கூடவே கொஞ்சம் கசூரி மெத்தி சேர்த்துடலாம்.
அடுத்து கொஞ்சம் மல்லித்தழை. அப்படி சூப்பர். நல்லா அந்த கசூரி மேத்தி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வீடே ஒரு கம கம கமன்னு மணக்குது. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருவோம். அருமையான மசாலா potato sabzi ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிட்ருக்கு இல்லையா, நம்ம வந்து பூரிக்கு தேய்ச்சி போட்டுக்கலாம். மாற்றி வச்சுட்டு இந்த இந்த அடுப்பு தான் எனக்கு அதிகமாக யூஸ் ஆகுறது. பார்த்திங்கன்னா இந்த இந்த அடுப்பு தான் யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம நிக் நின்று சமைக்கிறது இங்கே தான் ஈஸியாக இருக்கும். இந்த அடுப்பு வந்து ரொம்ப பெருசு. இங்கே பாருங்க, இவ்வளோ பெருசாக எரியுமா? அது வந்து ரொம்ப குட்டியாக எரியும். இதுதான் நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக எரியும். அதனால இந்த அடுப்பு யாராவது வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதோட பர்னர் வந்து எத்தனை தடவை இவங்க அந்த ஃபேபர்னாலே ரொம்ப மொக்கையாக இருக்காங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். வேறு என்னத்த சொல்கிறது? எதை கேட்டாலும் அது ஒரு சரியான சர்வீஸில் வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அவங்களுக்கு வந்து சர்வீஸ் தெரியலை. தெரியும், தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல. அவங்களுக்கு வந்து சர்வீஸே தெரியல. வர்றவங்க எல்லாரும் இது எதுக்கு மாற்றிக்கிட்டேன்னா அந்த அடுப்பில் வந்து கறி பிடிக்குது. பெரிய அடுப்பில் வந்து பாத்திரம்லாம் வச்சா நல்லா கறி பிடிச்சி நம்ம விறகடுப்பில் செஞ்ச மாதிரி கறி பிடிக்குது. அதையும் நான் ரெண்டு தடவை சர்வீஸ்க்கு வர வச்சுட்டு ரெண்டு தடவையும் அவங்க வந்து க்ளீன் பண்ணி போட்டால் சரியாயிரும்னு சொல்லிட்டு போகிறாங்க. பர்னர் மாற்றணும்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அவங்கள்ட்டையும் சரி மாற்றிருங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆர்டர் போட்டு வர வைக்கிறோம், நாங்கள் ஆர்டர் போட்டு வர வைங்க அப்படின்னு சொன்னால் அப்பையும் இன்னும் அவங்க வந்து எந்த இதுவுமே இல்லை, அப்படியே போகுது இது. என்ன செய்ய, நம்ம வந்து சில தவறுகள் செய்வோம் இல்லையா, அந்த தவறுகளில் நிறைய தவறுகள் நான் கிச்சனுக்காக பண்ணிட்டேன். அந்த தவறை இப்போ வந்து யோசிக்கிறேன். ஃபேபர் இந்த சிம்னி வந்து நல்லா இருக்கு, இது அப்படி சொல்லக்கூடாது. சொன்ன உடனே அது ஏதாவது ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா சங்கடமாக போயிடும். அது மாதிரி நம்ம வந்து சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுப்போம் இல்லையா, அதே போல் இதுக்கு வந்து குட்டி குட்டி உருண்டையாக எடுத்தால் போதும். ஒரு நாலு பூரியை போட்டுட்டு நம்ம வந்து வீடியோவை முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா மீதியெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு கொஞ்சம், மைதா மாவு கொஞ்சம் போட்டிருக்கேன். காரணம் என்னென்னா, மை கோதுமை மாவு கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஆயிடுச்சு போட்டாச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மைதா மாவையும் சேர்த்து போட்டேன். பூரிக்கு வந்து மைதா பூரி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம வீட்டில் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அதனால் ரெண்டையும் பாதி பாதி போட்டு வச்சுருக்கேன். சுருக்குன்னு காஞ்சிருச்சு எண்ணெய். போடுறப்பயே சுருக்கு இந்த மாதிரி வரலைன்னா அந்த பூரி முதல் பூரி ஒரு மாதிரி கலர் இல்லாமல் எண்ணெய் குடிச்சிடும். ஆ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்கு. இந்த மாதிரி கலர் மாறிட்டாலே அருமையாக காஞ்சிருக்குன்னு அர்த்தம். எடுத்துருவோம். ஏய் சூப்பர்.
urulaikilangu sabzi, வெங்காயம் போடாமல் அருமையான ஒரு urulaikilangu sabzi ரெடி. அவ்வளோதான், urulaikilangu சப்ஜியும் பூரியும் ரெடி ஆயிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி. மீதி இருக்கிறத நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நாளை போட்டு வீடியோ முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு. அந்த மாதிரி தான் வீடியோ முடிச்சாச்சு. அடுத்து வந்து சாப்பிட்றதுக்கு மீதி இருக்கிற பூரியை நான் போட்டு எடுக்க போகிறேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. நீங்கள் பூரிக்கு செய்யணும், பூரி சப்பாத்திக்கெலாம் செய்யணும்னா இந்த மாதிரி ஒரு கிரேவி உருளைக்கிழங்குல செய்யுங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் நல்லா அதே போல் நல்லா மணமாக கம கமன்னு இருக்கும். ஏன்னா அந்த கசூரி மேத்தி போடுறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து வீடே அப்படியே சூப்பராக ஜம்முன்னு மணக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நான் பேச பேச கரண்டும் போயிடுச்சு. இதோட முடிச்சிடறேன்.